வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான ஈஸியான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த கோலம் போடுறது, பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க. சிம்பிளாக டக்குன்னு போட்டுடலாம். உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை 6 இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 3 சேனல் இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கோலம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம், கடகடன்னு போடலாம், பார்க்குறக்கும் அழகாக இருக்குங்க. பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
இந்த கோலத்தை இதோட ஸ்டாப் பண்ணால் கூட அழகாக தான் இருக்குங்க. ஆனால் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு காவி கலர் கொடுத்தேங்க. கலரும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த கோலம் போடும்போது நல்லா காற்று அடிச்சுதுங்க. அதனால் கொஞ்சம் பொடி வந்து கொஞ்சம் கரெக்டாக போட முடியல. ஆனாலும் நல்லா தான் இருந்ததுங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Illatharasi Kolam channel உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கான் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்புறம் என்னோடய சுவை 6 ஈஸி கலர் கோலம் இந்த சேனலையும் பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கிளியரன்ஸ் இல்லாத மாதிரி இருக்குது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா காற்று அடிச்சு தான் அந்த பொடி பறந்தது, போட முடியல கரெக்டாக. மறுபடியும் அந்த ஒயிட் கலர் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அது கொடுக்கறக்கு மழை வந்துருச்சுங்க. பாருங்கள், இதுவும் நல்லா தான் இருந்ததுங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சி. பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க இந்த Illatharasi Kolam சேனலில். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.